தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ ஜனங்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் காத்து நடத்துவாராக. தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த காலை நேரத்திலே அநேகர் கலங்கி பல கலக்கத்தோடு கூட என்ன செய்ய போகிறோம், எப்படி கடந்து போக போகிறோம் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சமாதானத்தோடே போங்கள், சமாதானத்தோடே போங்கள். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலையா இருக்கட்டும், குடும்ப காரியங்களாக இருக்கட்டும், பல நிகழ்வுகளை நினைத்து உங்களுக்குள்ளே வேதனையோடு கூட கலக்கத்தோடு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவருடைய வார்த்தை இந்த காலை நேரத்தில் உங்களோடு கூட பேசுகிறது. நீங்கள் சமாதானத்தோடே போங்கள். நீங்கள் செய்யக்கூடிய இந்த பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது. நீங்க நினைக்கிறீங்கல்ல, நான் போற இந்த பாதை சரிதானா, நான் போகிற இந்த பாதை அது கர்த்தருக்கு ஏற்றது தானா என்று சொல்லி கலக்கத்தோடு கூட அடியை எடுத்து வைத்து போயிட்டு இருக்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கடந்து போகிறதான அந்த பாதை கர்த்தருக்கு ஏற்றது. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர்களுக்கு அந்த ஆசாரியன், சமாதானத்தோடே போங்கள், உங்கள் பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது என்றான். உங்கள் பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது என்றான். அப்பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, அந்த ஐந்து நபர்களும் புறப்பட்டு அவர்கள் போனார்கள். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க எடுத்து வைத்திருக்கிற அடிகள், நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த பிரயாணங்கள் அது கர்த்தருக்கு ஏற்றதுதான். இந்த இடத்துல ஒரு கேள்வியோடு கூட தயங்கிக்கிட்டே நிற்கிறீங்க, தயங்கிக்கிட்டே நிற்கிறீங்க. நான் எடுத்து வைத்திருப்பது சரிதானா, நான் மேற்கொண்டு போகலாமா, இந்த காரியத்தை நடத்தலாமா, இந்த காரியத்தை செய்யலாமா, பல கலக்கங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தோட போங்கள்.
சமாதானத்தோட போங்கள், நீங்கள் செய்கிற இந்த காரியம் அது கர்த்தருக்கு ஏற்றது. ஒருவேளை மனுஷனுக்கு ஏற்கக்கூடாத ஒரு சூழ்நிலையில நீங்க போயிட்டு இருக்கலாம். மனிதர்கள் அதை அங்கீகரியாதபடிக்கு பல தடைகளை அதற்கு நேராக கொண்டு வருது நிமித்தமாக இதோடு கூட நான் இதை நிறுத்திக்கிடலாமா நீங்க யோசிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நிறுத்தாத, நீ கலங்கி போய் அதை ஸ்டாப் பண்ணாத, நீ புறப்பட்டு போ, நீ நடத்து, காரியத்தை நடத்து, முன்னேறு, சமாதானத்தோட போங்கள். நீங்கள் செய்கிற இந்த பிரயாணம் அது என் தேவனுக்கு, என் கர்த்தருக்கு அது ஏற்றது. தேவன் அதை வாய்க்க பண்ணுவார். தேவனாகிய கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் அவருடைய பிரயாணங்களை வாய்க்க பண்ணுவீராக, சமாதானத்தினால் நிரப்புவீராக, கலக்கங்களை மாற்றி போடுவீராக. குழம்பி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலைகளிலே ஒரு தெளிவை உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டு நடத்தும். நீர் கட்டளையிட்டதற்காக நன்றி, தெளிவை கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டவங்களுடைய வாழ்க்கையில் உள்ளத்தில் இருக்கிறதான கலக்கங்களை கர்த்தர் மாற்றி போட்டதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தெளிவை கர்த்தர் கொடுத்திருப்பதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். உங்கள் உள்ளத்திற்குள்ளே காணப்படுகிற கலக்கங்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தோடே போங்கள், உங்கள் பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது. மனுஷனுக்கு ஏற்றதோ இல்லையோ, என் தேவனுக்கு அது ஏற்றது. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you.